சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை என்ற இந்த அற்புதமான நிகழ்வுக்காக இன்று நாம் இங்கே விஜயம் செய்திருப்பது எந்த கோயில் என்று பார்த்தீங்கன்னா, திருச்சாட்டியக்குடி என்ற அற்புதமான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்தோட பார்க்கும்போது நிறைய வரலாற்று கருத்துக்கள், புராண கருத்துக்கள், அதோடு வாழ்வியலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆலயமாக நாம இதை பார்க்க முடிகின்றது. இங்க வரும்போது பெருமானோடைய அந்த சாநித்தியத்தை நாம கண்டிப்பா உணர முடியும். ஒரு தடவை வந்துட்டு இரண்டாவது முறை கண்டிப்பாக உங்களை வந்து பெருமானே அழைத்து வருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில். அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவோம். அந்த விதத்துல இன்னைக்கு உங்களுக்கு திருச்சாட்டியக்குடியோடைய கோபுர தரிசனத்தோடு இந்த கோயிலை முழுவதுமாக பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த அற்புதமான கோயிலை நமக்கு வந்து ஒரு தலப்பயணமாக அழைத்து செல்வதற்காக சித்தாந்தத்தின் நமக்கு எல்லாம் சித்தாந்தத்தை வந்து அழகா சொல்லி கொடுத்துக்கிட்டு வர்ற அம்மாப்பேட்டையிலிருந்து சிவ சௌரிராசன் ஐயா அவர்கள் நமக்கு இந்த கோயிலை வந்து சுத்தி காமிக்க போறாங்க. அதே மாதிரி இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற சிவாச்சாரியார்கள் இந்த கோயிலை பத்தின ஒரு சின்ன குறிப்பும் நமக்கு கொடுக்க இருக்கின்றார்கள். அதை எல்லாத்தையும் கேட்டு கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு நாம் வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா, லட்டுன்னு ஒரு பேப்பர்ல எழுதி படிச்சாக்க அதனுடைய இனிப்பு தெரியாது, வாயில போட்டா தான் தெரியும். நாங்க இப்போ வந்து பேப்பர்ல எழுதி காமிக்கிறோம். நீங்க அதை உண்மையாகவே ரசிப்பதற்கு இங்கே இந்த இடத்துல உங்களுடைய கால்களால நீங்க நடந்து வரும்போதுதான் இது எப்படிப்பட்ட அற்புதமான பூமி என்பதை உணருவீர்கள். இதெல்லாம் வந்து அதாவது நம்ம இப்ப என்ன செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இப்படி ஆலயங்கள் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறோம். கண்டிப்பாக வந்து பயன்பெற வேண்டும் என்று உங்களுக்காக பெருமானிடம் நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
பார்வதீபதஜே ஹரஹர மகாதேவ. வாகர்த்தாவிவ சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிவக்தஜே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ.
அக்ராகீர
ஈஸ்வர பரசிவः தஸ்மாத் ச தேச சிவः நாதாத்மா சகலாகல பிரபுரதோ அனந்தே ச பட்டாரகः. தஸ்மாத் தண்டஜ விஷ்ணுவாசவிதி ஸ்ரீகண்டருத்ரஸ்ததா தந்திராணாம் அவதாரகோ முனிவரோ துர்வாசநாமா குருஹ. பெரியவாக்கருணை இளநிலாவெரிக்கும் பிறை தவள் சடை முழுப்பவிழ்ந்து சரியமா சுழியம் குழமிரும் திருப்பாள் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவாதமும் செய்யவாய் முறுவல் காட்டுமா சாட்டிய குடியார் இருகை கும்பின கண்டலர்ந்தவா முகம் ஏழிருக்கையில் இருந்த ஈசனுக்கே.
இது ஊர் பேர் திருச்சாட்டியக்குடி. இப்பொழுது சாட்டியக்குடி அப்படின்னு வழக்கத்தில் இருக்குது. நாகை மாவட்டம் கீவளூர் வட்டம், கீவளூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது. திருத்துறைப்பூண்டியிலிருந்தும் வரலாம், திருவாரூரிலிருந்தும் வரலாம், நாகையிலிருந்து கீவளூர் வழியாக வரலாம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்கே சுவாமி பேர் வந்து வேதநாதர், வேதபுரீஸ்வரர், ரிக்வேதநாதர் அப்படின்னும் சுவாமி பேர். அம்பாள் பேர் வேதநாயகி. வேதபுரீஸ்வரர்னா வேதங்களால் பூஜை பண்ண க்ஷேத்திரம் இது. அதனால் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்டில்ய மகரிஷி இவர் வந்து வெப்பு நோய் ஏற்பட்டு குளத்தில் நீராடி சுவாமியை வழிபட்டு வெப்பு நோய் தீர்ந்ததாக வரலாறு. அதான் ஜாட்டியம் அப்படின்னா வெப்பம் அப்படின்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். அதனால் ஊர் பேரே ஜாட்டியக்குடி அப்படின்னு தான் இருந்தது. இப்பொழுது வழக்கத்தில் சாட்டியக்குடி அப்படின்னு இருக்குது. 12 திருமுறையில் 9ஆம் திருமுறை திருவிசைப்பா கருவூர் தேவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஒவ்வொரு பாட்டும் ரொம்ப அற்புதமான பாட்டு. தனபதி தோழன் குபேரன் வழிபட்ட ஸ்தலம். பாட்டிலே பாடுற தனபதி தோழன், தோழன்னா குபேரன் வந்து சுவாமிக்கு தோழனாக இருந்து வழிபட்ட ஸ்தலம். அப்பேற்பட்ட ஸ்தலம். ஸ்தல விருட்சம் வன்னி மரம். வன்னி மரம்னா ரொம்ப பழமையான மரம். ஒரு 52 கும்பாபிஷேகத்துக்கே சுமார் 600 ஆண்டுகளுக்கு மேல் அப்படின்னு போட்டிருந்தது.
அப்படியே காட்டுங்களேன் அதை.
அப்போல்லாம் வந்து ராமர்லாம் போருக்கு போகிறப்ப அதில் ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்கும் வன்னி மரத்தில். அதில் தான் வில் அம்பு இதெல்லாம் வச்சு போருக்கு எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த கிரகணத்தப்போ ஒரு ஜபம் பண்ணால் 100 மடங்கு பலன் அப்படிம்பாங்க. அதே போல் இந்த வன்னி மரத்துக்கிட்ட ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு தடவை சொன்னோம்னா 100 மடங்கு பலன். அப்பேற்பட்ட விசேஷமான மரம் இன்னும் நுட்பமாக பாதுகாக்கப்பட்டு வருது. ரொம்ப பழமையான மரம். அதனால் சுவாமி பேர் வேதபுரீஸ்வரர், அம்பாள் பேர் வேதநாயகி. வேதங்களால் ரிக்வேதத்தினால பூஜை பண்ணதுனால வேதபுரீஸ்வரர், வேதநாயகி. தீர்த்தம் வேத தீர்த்தம். இந்த ஸ்தலம் வந்து நோய் தீர்க்கும் ஸ்தலம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வெப்பு நோய், இந்த கொரோனா அதெல்லாம் வந்தது இல்லை. அதுக்குன்னு இந்த சுவாமியை வழிபட்டோம்னா இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் யாருக்குமே அந்த இதே கிடையாது, இந்த பாதிப்பே. அப்பேற்பட்ட நோய் தீர்க்கும் ஸ்தலம். ஏதாச்சும் உடம்பு உடம்பு உபாதைகள் இருந்துச்சுன்னா இந்த சுவாமியை வழிபட்டு என்ன ஒரு தீர்த்தம் வாங்கிட்டு போவாங்க. தீர்த்தம் வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம்னா உடனே நோய்கள் தீர்த்துடும். அப்பேற்பட்ட நோய் தீர்க்கும் ஸ்தலம். சுவாமியும் அம்பாலும் மேற்கு பார்த்த சன்னதி. சுவாமிக்கு வலது பக்கத்தில் அம்பாள். இதே போல் எங்கேயும் பார்க்க முடியாது. அம்பாள் பார்த்தீங்கன்னா பிரசித்தமாக இருக்கும். விசேஷமான அம்பாள். திருக்கடையூருக்கு சமமானது. 60ஆம் கல்யாணம், 70, 80 இதெல்லாம் இங்கே பண்ணணும்னா விசேஷம். உள்ள கல்யாணம் ஆகாதவங்களும் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டோம்னா உடனே திருமணம் கைகூடும். ஆனால் சுவாமி அம்பாலும் திருமண கோலம்பாங்க மேற்கு பார்த்த சன்னதிங்கனால. அதனால விசேஷமான இந்த ஸ்தலம். மற்றும் குழந்தை பேர் இல்லாதவங்களும் சுவாமியை வழிபட்டு குழந்தை பேர் பெற்றதாக வரலாறு. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அனைவரும் இந்த சுவாமியை தரிசித்து சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
திருச்சிட்டம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பித்தா பீரை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். மாயனே மறிகடல் விடம் உண்டவானவா மணிகண்டத்து எம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன் அடிபணியா பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் விரைகுலாஞ்சடை பிஞ்சகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருச்சிற்றம்பலம். சாட்டியக்குடி என்ற புனித சேத்திரம். திருத்துறைப்பூண்டியிலிருந்து அருகிலே இந்த தலம் அமைந்திருக்கிறது. இங்கு வேதபுரீஸ்வரரும் வேத நாயகியும் அமர்ந்திருந்து அருளாட்சி புரிகிறார்கள். உன்னதமான புனிதமான ஸ்தலம். கருவூர் தேவர் தன்னுடைய பாடலிலே இங்கு அக்னி தேவன் வழிபட்டதாக குறிப்பு தருகிறார்கள். வேதம் சொல்கிறது, அக்னி தேவன் 3 கால்களாயும் 2 தலைகளையும் உடையவன் என்று. அதை அப்படியே கருவூர் தேவர் தன்னுடைய பாடலிலே இடம்பெறச் செய்கிறார். கருவூர் தேவர் 4 வேதங்களையும் அறிந்த மகானுபவர். அப்படிப்பட்ட புனித மூர்த்தி இந்த தலத்தில் எழுந்தருளியிருந்து இங்கு 10 பாடல்கள் ஒரு அற்புதமான பதிகம் பாடியிருக்கிறார்கள். அதில் யோக குறிப்புகள் அனைத்தும் அடங்கியிருப்பதாக ஞானிகள் சான்றோர்கள் நமக்கு அதனுடைய நுட்பங்களை எடுத்து காட்டுகிறார்கள். நாம் பெற்ற பேறு நம்முடைய திருமூலர் ஆசிரமத்தைச் சேர்ந்த சுவாமிகள் இந்த நம்தமர் ஊரன் அந்த பதிவிலேயே இந்த செய்திகளை எல்லாம் ஒரு சொற்பொழிவாக அவர்கள் அமைத்து தந்திருக்கிறார்கள்.
இந்த கருவூர் தேவர் வந்து இங்கு அமர்ந்து புனித பூமியிலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சாண்டில்ய முனிவரும் இங்கு வந்திருக்கிறார். வந்து இங்கு தவமியற்றி இந்த தலத்தை புனிதப்படுத்தியிருக்கிறார். இந்த இறைவனிடமிருந்து பேரருளை பெற்று மக்களுக்கு அந்த பேரருளை வழங்கி இருக்கிறார்கள். சாண்டில்ய முனிவர் இங்கே தங்கியிருப்பதனால் இருந்ததினாலே சாண்டில்யம் என்பது சாட்டியக்குடி என்று மாறியதாக பெரியவர்கள் இங்கு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு மண் இந்த மண். இந்த மண்ணிலே இங்கு இருக்கின்ற சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக இங்கு பணிபுரிகிறார்கள். அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டோடும் சிரத்தையோடும் இங்கிருக்கின்ற திருமேனிகளுக்கு பூஜை அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த திருத்தலத்திற்கு வந்து இருந்து நம்முடைய கருவூர் தேவர் அருளிய இந்த பாடல்களையெல்லாம் நன்றாக ஓதி, படிச்சுன்னு இல்லை ஓதி, அப்படி உணர்ந்து ஓதினால் வேதத்தை படித்த பயன், 4 வேதங்களையும் படித்த பயன் கிடைக்கும். ஏன்னா கருவூர் தேவர் வேதம் தமிழ் செய்தார். கருவூர் தேவர் ரிக், யசூர், சாம, அதர்வணம் ஆகிய 4 வேதங்களையும் கற்றவர். அந்த கற்ற பிறகு தன்னுடைய பாடல்களிலே அந்த வேத கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அவர் பெரிய யோகி சித்தராக இருந்ததுனால அந்த யோக கருத்துக்கள், சித்தார் கருத்துக்களை அனைத்தையும் இந்த பாடலிலே அவர் பொதித்து வைத்திருப்பதை நாம் தெளிவாக உணரலாம். தமிழும் அற்புதமான தமிழ், கருவூர் தேவர் தமிழ் அற்புதமான தமிழ். நாம் இந்த பாடல்களை படித்தால் தமிழை படிக்கலாம், இலக்கியத்தை படிக்கலாம், இலக்கணத்தை படிக்கலாம், இயற்கை வாழ்வியலை படிக்கலாம், நம்முடைய இகபர சௌபாக்கியங்களை படிக்கலாம், வேதத்தை படிக்கலாம். அனைத்தையும் படித்த பயன் இந்த 10 பாடல்களில் உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்திற்கு மக்கள் இதனுடைய பயனை உணர்ந்து இங்கு வந்து இங்கிருக்கின்ற வேதபுரீஸ்வரரையும் வேதநாயகியையும் வழிபட வேண்டும். வழிபட்டால் அவர்களுக்கு நல்ல எல்லா விதமான பேர்களும் உலகில் பேர்கள் அனைத்தையும் கிடைக்கும். திருமண வாழ்வு, குழந்தை பேறு, நோயற்ற வாழ்வு, நீண்ட ஆயுள், மறுமையில் கிடைக்க வேண்டிய அனைத்து செல்வங்களும் கிடைத்து இகபர சௌபாக்கியங்கள், சுருக்கமாக சொன்னால் இகபர சௌபாக்கியங்கள் அனைத்தையும் பெற்று அவர்கள் என்றென்றும் இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக ஆனந்தத்திலும் அமைதியிலும் நிரந்தரமான ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வார்கள். எனவே மக்கள் அனைவரும் இந்த திருத்தலத்திற்கு வந்து இந்த திருத்தலத்தில் இறைவனை வழிபட்டு பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று நம் தமிழர் ஊரன் இலக்கிய அமைப்பின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பன்முக நோக்கில் 9ஆம் திருமுறை என்ற தலைப்பிலே நாம் இந்த திருமுறையை கடந்த ஒரு ஆண்டு காலமாக இதனுடைய கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி வருகிறோம். தற்போது இந்த கோயிலுக்கே வந்து இங்கிருக்கின்ற சிவாச்சாரியார்களையும் கோயிலையும் நேராக பார்த்து இந்த பதிவை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு இங்கு வந்து நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய தாயுமான சுவாமிகள் சொன்னது போல சேரவாரும் சகத்தீரே என்று அனைவரையும் அழைத்து நிறைவு செய்கிறேன். சிவ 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 சிவாய.
சத்தமா சொல்லணும். திருச்சிற்றம்பலம். திருச்சாட்டியக்குடி, பண் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம்.
பெரியவ கருணை இளநிலாயெரிக்கும் பிறைதவள் சடை முழு பவிழ்ந்து சரியுமா சுழியம் குழைமிழுந்திருவார் தாழ்ந்தவ காதுகள் கண்டம் கரியவதாமும் செய்யவாய் முறுவல் காற்றுமா சாட்டிய குடியார் இருகை
கண்கள் அலர்ந்தவா முகம்
ஏழிருக்கையில் இருந்த ஈசனுக்கே புராணம் பரிகலங்கமானம் பட்டவர் தனம் எழுதந்த வாகரன் அருவி மஞ்சன சாலை மலைமகள் மகிழ் பெறும் தேவி சாந்தமும் திருநீர் அருமறை கீதம் சடைமுடி சாட்டிய குடியார் ஏந்தெழில் இதயம் கோயில் மாளிகையே ஏழ்கையுள் இருந்த ஈசனுக்கே.
பாடல்
தொழுது செல்வன் அயன் முதற் கூட்டம் தொடர்வன மறைகள் நான்கெனினும் கழுதொரு கரிகால் உறைவிடம் போர்வை கவர்ந்திகை கரியுரி திரிந்தோன் தடதுமிழ் அரவம் கோவணம் பளிங்கு செவவடம் சாட்டிய குடியார் இழுதினை சொரிந்தோம் அழலொளி விளக்கே இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. பதிகனான் மறைதும் உருவம் நடதரும் பரிவோடு பாடுகந்தற்ப கரியலம் அரங்கம் பிணையல் மூலையில் அடியருள் திருநடம் புரியும் சதியில கரியில் ஒரிசையும் கையில் சமருகம் சாட்டிய குடியார் இதயமம் கமலம் கமலவர்தனையேழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. திருமகன் முருகன் தேவி எருமையாள் திருமகள் மருமகன் தாயார் மருமகன் மகரன் மாமரன் இமவான் மலையுடை அரையலம் தருமனை வளனாம் சிவபுரந்தோழன் தனபதி சாட்டிய குடியார் இருமுகம் கடல் மூன்று ஏழு தலம் ஏழு இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. அனலமே புனலே அனிலமே புவனி அம்பர அம்பர கழிக்கும் கடமே குன்றமே அந்தன் கடைகணே கடைகண் மற்றெல்லா தனியனே உள்ளம் கோயில் கொண்டருளும் சைவனே சாட்டிய குடியாறு இனியதி கனியாய் ஒளிவர நிறைந்து இருக்கையில் இருந்தவாரியல்வே. செம்பொனே பவள குன்றமே நின்ற திசைமுகன் முதற் கூட்டத்து அன்பரமகள் பருமாறமுதே அத்தனை பித்தனை நுடைய சம்புவே அணுவே தானுவே சிவனே சங்கர சாட்டிய குடியாக்கு இன்பனே எங்கும் ஒளிவர நிறைந்து இருக்கையில் இருந்தார் என்பே. செங்கண போற்றி திசைமுக போற்றி சிவபுர நகருள் இருந்த அங்கன போற்றி அமரனே போற்றி அமரக தலைவனே போற்றி. தங்கள் மறையும் சகலமும் கற்றோ சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றிய இருக்கை இறைவனே போற்றிய போற்றி.
சித்தனே
அருளாய் செங்கனாருளாய் சிவபுர நகருள் இருந்த அத்தனை அருளாய் அமரனே அருளாய் அமரர்கள் அதிபனே அருளாய். தத்து நிபடுக தண்டலை சூழ சாட்டிய குடியில் இருக்கை மூத்தனே அருளாய் முதல்வனே அருளாய் முன்னவா துயர்கெடுத்தனக்கே. தாட்டரும் பழன பைபொழிப்படுக சண்டலை சாட்டிய குடியார் ஈட்டிய பொருளாய் இருக்கையில் இருக்க இருந்தவன் திருவடி மலர்மேல் காட்டிய பொருட்களை பயில் கருவூரன் கடறு மாலை இறைந்தும் மாட்டிய சிந்தை மைந்தர் கண்டே வளரொலி விளங்குவான் உலகே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் வேதநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு வேதநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம அழகான ஒரு திருத்தல யாத்திரை செய்துட்டு வந்தது திருச்சாட்டியக்குடி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்துல நாம இதுவரைக்கும் பார்த்தது இங்கே உள்ள பெருமானும் அம்மையும். பெருமானோடைய திருமேனி அழகான சாநித்தியம் பொருந்திய ஒரு திருமேனி, அம்மையோடைய திருமேனி அத்தனை அழகு நிறைந்ததாக இருக்கின்றது. நாம உள்ள வரும்போதே வாடா கண்ணு எப்ப வந்த அப்படின்னு ஒரு தாய்மை உள்ளத்தோடு அவர்கள் நம்மை வரவேற்பது அழகாக புரிகின்றது. இந்த திருத்தலத்துல இந்த திருத்தல யாத்திரைக்கு எங்களோடு கூட வந்த நம்ம அம்மாப்பேட்டையில் இருந்து சௌரிராசன் ஐயா அவர்களுக்கும், அமெரிக்காவில் இருந்து சுவாமிஜி அவர்களுக்கும், சுவாமினி அம்மா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் அப்படின்னா கோயில் தலயாத்திரை என்பதே விசேஷம், அதுவும் பெரியவர்களோடு செல்லுவது அதை விட விசேஷம். அதை விட என்னன்னா அவர்கள் அந்த கோயிலை நமக்கு அறிமுகம் செய்வது என்பது நாம் செய்த ஒரு மிகப்பெரிய புண்ணியமாகத்தான் கருத வேண்டியிருக்கின்றது. அது மட்டும் அல்ல, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் எந்தவித உதவியும் இல்லைன்னாலும் தலைமுறை தலைமுறையாக இந்த ஆலயத்தை அன்போடும் அழகாகவும் மிகுந்த பற்றுதலோடும் அந்த பெருமானையும் அம்மையும் அவர்கள் பராமரித்து வருவது நமக்கு ரொம்ப அவங்களுடைய அந்த கமிட்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர்களுடைய அந்த கமிட்மெண்ட் வந்து நமக்கு அந்த அந்த இடத்துல தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த நேர்த்தி வந்து ரொம்ப அழகான ஒரு அமைப்பா நம்மளுக்கு வந்து பெருமான் கண்ணில் காமிச்சாரு. இந்த திருத்தலத்தோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சிவாச்சாரியார்கள் சொல்லுவதோடு நாம கேட்டோம். அதாவது வன்னி மரம், இங்கே இருக்கிற தலவிருட்சம், அங்க உட்கார்ந்து நாம வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதினால் பல கோடி மடங்கு ஓதின ஒரு பலன் கிடைக்கும் என்பது நமக்கு சான்றோர்கள் சொன்ன ஒரு விஷயம். அதே நேரத்துல கொரோனா காலகட்டத்துல உலகெங்கும் இருந்து நாம இன்று வரை ஓதி வந்த திருப்பதிகம் திருச்சாட்டியக்குடி திருப்பதிகம் இல்லையா? சுரதேவதைக்கே சுரத்தை நீக்கின அந்த ஆலயம். அப்படிப்பட்ட ஆலய அந்த அந்த ஊர் மக்கள் எங்க கிட்ட சொன்னது என்னன்னா, கொரோனா காலத்துல அவங்க ஊர் பாதிப்பே அடையல அப்படின்னு அவங்க எல்லாரும் சொன்னது வந்து கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஏன் அப்படின்னா சுரதேவதைக்கே அந்த இடத்துலதான் நிவர்த்தி கிடைச்சிச்சு, நம்மளுக்கு கிடைக்காம இருக்குமா அப்படிங்கிறது. நாங்க அங்க இருக்கும் போதே ஒரு குடும்பம் வந்து அவர்களுடைய குழந்தைக்கு வந்து சுரம் இருப்பதாகவும் அதற்காக வேண்டுதலுக்காக வந்ததாகவும் வந்ததை நாங்களே கண்ணுற்றோம். அந்த அளவுக்கு ஜுரம் அல்லது காய்ச்சல், விடாத காய்ச்சல் அல்லது எதனால்னு தெரியாமலே அந்த கணகணப்புன்னு இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட வியாதிகளுக்கு இந்த தலம் ஒரு நிவர்த்தி தலமாக இன்றும் இருப்பதை நாம பார்க்கின்றோம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்காகவும் இந்த ஆலயத்திற்கு வருகின்றார்கள் என்ற ஒரு குறிப்பையும் நாம கண்ணுற்றோம், கேள்விப்பட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு ஆலயம். இதுல என்ன ஒரு அருமையான ஒரு சிறப்பு, எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு பெருமான் கொடுத்தாருன்னா, இந்த ஆலயத்துல உள்ளேயே நின்று எங்களுக்கு உருத்திரம் பாராயணம் செய்வதற்கும் வேத பாராயணம் செய்வதற்கும் திருமுறை பாராயணம் செய்வதற்கும் பெருமானும் அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களும் மிக அழகாக ஒத்துழைப்புன்னு சொல்லக்கூடாது, கூட இருந்து எங்க கூடயே அதை பாராயணமும் செய்தார்கள். அதையும் நீங்க கண்ணுற்றீங்க, செவியுற்றீங்க. இந்த மாதிரி ஒரு திரு ஆலயம் இப்போது குடமுழுக்குக்கு தயாராகி வருகின்றது. ஜனவரி என்று அவர்கள் நாள் குறித்திருக்கின்றார்கள். முடிந்தவர்கள் கண்டிப்பாக இங்கே சென்று பெருமானும் அம்மையோடைய அனுகிரகத்தையும் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். திருச்சாட்டியக்குடி அற்புதமான ஒரு திரு ஆலயம். கண்டிப்பாக அனைவரும் சென்று பார்த்து ரசித்து பதிகம் படித்துவிட்டு வரவேண்டிய திருத்தலம். அப்படிப்பட்ட திருத்தலத்தில் இருந்து உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.